தாய்மை எனும் வரம் சிறுகதை. கார் ஏர்போர்ட்டை விட்டு கிராமம் நோக்கி விரைந்தது. நர்த்தனாவுக்கு அந்த கிராமச் சூழலே பிடிக்கவில்லை. சிட்டியில் லிப்டில் பயணித்து அப்பாவுடன் காரிலும் மற்ற நேரங்களில் தோழிகளுடனும் ஸ்கூட்டியில் நகரத்தையே வலம் வரும் அவளுக்கு, ஜாலியாக ஒரு சிட்டுக்குருவியாய் சிறகடிப்பவளுக்கு திருமணம் என்ற பந்தத்தில் தன்னை பெற்றோர்கள் இணைத்து விட்டதும் கணவன் முகுந்தனின் அரவணைப்பும் பிடிக்கவில்லை. தாய் தந்தையிடம் எரிந்து விழுந்தாள். தோழிகள் சுதந்திரமாக உலா வர தான் மட்டும் கல்யாணம் என்ற சகதியில் மாட்டிக்கொண்டோமே. அப்பா ரங்கராஜன் நீதிபதியாக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். அவரை எதிர்த்து பேச தைரியம் இல்லை. 3 மாதங்களுக்கு முன்புதான் முகுந்தனுக்கும் நர்த்தனாவுக்கும் திருமணம் முடிந்திருந்தது. அவனும் நகரில் ஒரு அப்பார்ட்மெண்டில் தங்கியிருந்தான். அவன் சொல்லியிருக்கிறான், கிராமத்தில் தன்னுடைய தாத்தா பாட்டி, பண்ணை வீடு, தோட்டம், அதன் செழிப்பு என அவன் சொல்லிக்கொண்டு போகும்போது எதையுமே கேட்காதவள் போல இருப்பாள் நர்த்தனா. அவள் எதிலும் ஒரு பிடிப்பில்லாமல் இருக்க அவன் அம்மாதான் ஒரு வாரம் கிராமம் போயிட்டு வாங்கப்பா என அனுப்பி வைத்தாள். முகுந்தின் கிராமம் என்றதும் ஒன்றும் பேசாமல் அவனிடம் இன்னும் அதிகமாக எரிச்சல் பட்டாள். கிராமம் என்றாலே படிப்பறிவு இல்லாத மக்களும் சுகாதாரமற்ற இடங்களும் தான் அவள் கண்முன் விரிந்தது. ஏர்போர்ட்டில் இருந்து விடிகாலை 4 மணிக்கு வீட்டிற்கு வந்து இறங்கியதும் குளித்து வந்ததும் பாட்டி ஆவி பறக்க காஃபி கொடுத்தாள். அந்த சுவையே வித்தியாசமாக தெரிந்தது நர்த்தனாவுக்கு. அதற்குள் லேசாக விடிந்திருந்தது. பாட்டி பெருமையாக நர்த்தனாவை வீட்டிற்கு வெளியே அழைத்து வந்தாள். முற்றத்தில் பாட்டி தெளித்த சாணத்தின் வாசனை லேசாக காற்றில் கலந்து வீசியது. பாட்டி போட்ட கோலத்தின் நடுவே பூசணிப்பூ புன்னகையாய் சிரித்தது. ஆச்சரியமாக பார்த்தாள் நர்த்தனா. இது எல்லாமே ரொம்ப புதுசு நர்த்தனாவுக்கு. ஒரு பக்கம் கிணறு, பக்கத்தில் பழுத்து தொங்கும் பலாமரம், வேம்பு, செம்பருத்தி, செவ்வந்தி, சந்திரகாந்தா, இருவாட்சி கொடி, துளசி, டிசம்பர் பூ என பல வண்ண பூக்கள் படர்ந்திருந்தது. பாட்டி பண்ணை வீட்டின் மாடி பகுதியை ஒதுக்கியிருந்தாள் நர்த்தனாவுக்கு. மாடியில் வந்து சன்னல் வழியாக வெளியே பார்த்தாள். பலாப்பழம் பழுத்து அணில்கள் சூழ்ந்து கொள்ள சிட்டுக்குருவிகளும் மற்ற பறவைகளும் கூடவே சேர்ந்து கொத்தி கொண்டிருந்தன. மணம் நாசியில் ஊடுருவியது. புது அனுபவமாக இருந்தது நர்த்தனாவுக்கு.
என்னப்பா குளிச்சிட்டியா? முகுந்தை சாப்பிட அழைச்சிட்டு வா என்றாள் பாட்டி. டைனிங் டேபிளில் புட்டும் கூடவே பாசிப்பயரும் அப்பளமும். முகுந்து வாவ் பாட்டி சூப்பர் என்றபடி சர்க்கரையை தூவி பிரமாதம் பாட்டி எக்ஸலண்ட் என சாப்பிட ஆரம்பித்தான். நர்த்தனா எப்படி சாப்பிட என்று குழம்பினாள். பாட்டி நாளையிலிருந்து நர்த்தனாவுக்கு பிடிச்ச டிஃபனும் பண்ணு பாட்டி முகுந்த் சொன்னான். அவள் மாம்பழங்களையும் பலாவையும் ருசி பார்த்தாள். இவள் மேலே வந்தபோது முகுந்த் தூங்கியும் இருந்தான். நர்த்தனாவும் பயணக்களைப்பில் தன்னை மறந்து தூங்க ஆரம்பித்தாள். நர்த்தனா விழித்த போது படபடக்கும் இறக்கை சப்தங்கள், சின்ன சின்ன கொஞ்சல்கள். மெதுவே எழுந்து மாடியின் ஜன்னல் வழியாக வெளியே பார்வையை திருப்பினாள். ஜன்னல் பக்கமாக பலா மரத்து கிளை ஒன்று சாய்வாக படர்ந்திருக்க அதில் பஞ்சு பொதி போல ஒரு கூடு, உள்ளே வருவதும் போவதுமாக இரண்டு சிட்டில்கள். மஞ்சள் கலந்த சாம்பல் கலரும் கலந்த கலவையில் இரண்டும் கிளைகளில் உட்காருவதும் பறப்பதுமாக இருந்தது. எங்கேயோ சேகரித்த பஞ்சுகளும் நார்களும் தேங்காய் சவுரிகளும் இடத்தை அடைத்திருக்க 3 முட்டைகள் உள்ளே இருந்தது. குருவிகள் எந்நேரமும் வரலாம். மெல்ல விலகிக்கொண்டே கவனித்தாள் நர்த்தனா. முகுந்தை மணமுடித்த பிறகு ஆபீஸ் போவதும் வருவதுமே சரியாக இருந்தது. முகுந்த் இவளிடம் நெருங்கி வரும் போதெல்லாம் வெறுப்பை காட்டினாள் நர்த்தனா. இயந்திர வாழ்க்கையாகி போனது இருவருக்கும். திருமணம் என்ற பந்தமே தேவையில்லாத ஒரு நரகம். தங்கையிடம் கோபத்தில் பேசியிருக்கிறாள். இதில் குழந்தை பற்றி யோசிப்பதே பெரிய விஷயமாக இருந்தது. சே, கல்யாணமானா குழந்தைங்க மட்டும்தானா வாழ்க்கை? அம்மாவிடம் பல முறை எரிந்து விழுந்தது ஞாபகம் வந்தது. 4 நாட்கள் கடந்து போனது. தினமும் சிட்டுக்குருவிகளின் கூட்டை பார்ப்பதே வேலையாகி போனது நர்த்தனாவுக்கு. அன்று வித்தியாசமான சில சப்தங்கள். விடிகாலையிலேயே விழித்து விட்டாள் நர்த்தனா. ஜன்னல் வழியே பார்வையை விட்டாள். சின்ன செப்பு உதடுகள் குருவியின் முகத்தில் சின்ன பிளவு போல அவ்வப்போது திறந்து திறந்து மூட அற்புதமாக இருந்தது. என்ன ஒரு உலகம்! ஒன்று தாயைப் போல, ஒன்று தந்தை போல, இன்னொன்று வால்குட்டியோ வித்தியாசமாய் கண்ணை சிமிட்டியது. கொள்ளை பிரியத்துடன் பார்த்து கொண்டிருந்தாள் நர்த்தனா. அன்று இரு குருவிகளுமே ரொம்ப உற்சாகமாய். அங்கே ஒரு உலகம் இயங்கிக் கொண்டிருக்க அந்த 5 பேர் மட்டுமே புது உலகம் போல குஞ்சுகளோடு அளவளாவிக் கொண்டிருந்தது. ஆச்சரியத்தின் நுனியில் இருந்தாள் நர்த்தனா. நர்த்தனா கீழே இறங்காமலே காத்திருந்தாள். பாட்டியும் 2 முறை அழைத்து பார்த்து விட்டாள். பிறகு மேலே வந்து வெண்பஞ்சு இட்லியையும் சாம்பாரையும் சட்னியையும் வைத்துவிட்டு போனாள்.
ஒன்றோடொன்று முகம் உரசி ஏதேதோ கதைகள் பேசி அங்கே ஒரு தாயின் அரவணைப்பையும் தந்தையின் போற்றுதலையும் நேரிலே கண்டாள். அவள் கண்கள் குளமானது. அம்மாவின் ஞாபகம் வந்தது. ஐந்தறிவு ஜீவனுக்கே தெரியும் பாசம் கூட பல்கலையில் பயின்ற எனக்கு தெரியாமல் போச்சே. சே. மாலை முகுந்த் வீட்டிற்குள் நுழைந்த போதே நர்த்தனா, நாளைக்கே டிக்கெட் போடலான்னு இருக்கேன். நீயும் 2 நாளாக மாடியிலே இருக்க. கிராமத்துக்கு வந்ததே உனக்கு பிடிக்கல. சோ என்றவனின் முன்னே வந்து நின்றாள். என்னங்க, பாட்டி வீடு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இன்னும் ஒரு வாரம் கூட இருந்துட்டு போலாமே. என்ன நர்த்தனா சொல்கிற? முகுந்த் கண்களை சுருக்கி பாட்டியை பார்த்தான். பாட்டி நான் இல்லை என்று தலையாட்டினாள். அந்த இயந்திர வாழ்க்கையிலிருந்து எனக்கு ஒரு மாறுதல் கிடைச்சிருக்கு. முகுந்த் ப்ளீஸ், ஒரு வாரம் எனக்காக, கண்கள் கெஞ்ச சொன்னாள். சரி, உன்னிஷ்டம் நர்த்தனா. இப்போவே ஆபீஸ்க்கு கால் பண்ணி ஒன் வீக் லீவ் சொல்லிடுறேன். அத்தையிடமும் பேசிடுறேன். அவன் கைகளை பிடித்து சந்தோஷமாய் குதித்தாள். மெல்ல அவனிடம் காதலாய் சரணடைந்தவளை அணைத்து கொண்டான் முகுந்த். பாட்டி சிரித்தபடி மாடியை விட்டு கீழிறங்கி மல்லிகை பந்தலை நோக்கி நடந்தாள். தாய்மை என்னும் வரம் சிறுகதை வழங்கியவர் குமரி உத்ரா அவர்கள், நாகர்கோவில்.